வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல்ல இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமா விறுவிறுப்பா போயிட்டு இருக்கா அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம், பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆமாங்க, மல்லி சோறு கொண்டு போறாங்க. எங்கன்னு பாத்தீங்கன்னா விஜயோட ஆபீஸ்க்கு. ஆனா அதை தடுத்து நிறுத்துறதுக்காக நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி ஆல் செட் பண்ணிட்டாங்க. அந்த டைம்ல நம்ம விஜய் வந்து மல்லிக்காக சப்போர்ட் பண்றாருங்க. அப்படி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பத்தி பார்க்கலாம், பேசலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆமாங்க, நம்ம மல்லி எப்பயும் போல விஜய் தாலி காணிக்க வச்சதெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு விஜய்க்காக ஆசை ஆசையாக சமைச்சிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து மல்லி மேலே இவ்வளோ பாசமாக அக்கறையாக கேராக இருக்கிறதுனால விஜய்க்காக பிடிச்சதை சமைச்சு கொண்டு போய் போட்டு சும்மா விஜய் கரெக்ட் பண்ணலாம் அப்படின்ற எண்ணெல்லாம் இல்லைங்க. விஜய் மேலே இருக்கிற லவ்வால் மல்லி செய்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்தா நம்ம ராஜேஸ்வரி மல்லியை வீட்டை விட்டு நம்ம விஜய் அனுப்ப மாட்டான். இது போகிற போக பார்த்தா அவன் பண்ணுறதெல்லாம் பார்த்தா அனுப்புகிற மாதிரி தெரியல. இன்னைக்கு ரெண்டில் ஒரு முடிவு தெரிஞ்சாகணும், அவன் மனசில் என்ன இருக்குது நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம் அப்படின்ற மாதிரி நம்ம ராஜேஸ்வரி வந்து ரஞ்சிதா கிட்ட சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் சொல்கிறது எனக்கு பெட்டர் ஐடியா தெரியுது, நானும் அதுக்கு ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதா சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நம்மளோட ராஜேஸ்வரி ஓகே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மல்லி கட்டப்பையில் சும்மா பச்சை பையில அழகழகாக சமைச்சு லட்டு லட்டா முத்து முத்தா கொண்டு போகிறாங்க. எங்கடான்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு. யார் வீட்டுக்கு? நம்மளோட விஜயோட வீட்டுக்கு. அங்கேருந்து கொண்டு நேராக எடுத்துட்டு ஆஃபீஸ் போயிட்டு இருக்காங்க. அப்படி போகிறப்ப தாங்க இன்னொரு விஷயம் நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே நம்ம ராஜேஸ்வரி ஒரு ஆள் செட் பண்ணுறாங்க. அந்த ஆள் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாப்பாட்டு பேக்கை உள்ளே விடாமல் அந்த சாப்பாட்டை எங்கிட்டே குடுமான்னு மல்லிக்கிட்ட இருந்து புடுங்குறாங்க. புடுங்கோ புடுங்கோ புடுங்கோன்னு புடுங்குறாங்க. ஆனால் அதை புடுங்க விடாம நம்மளோட மல்லி தடுத்து நிறுத்துறாங்க. அடே கொடுக்க முடியாது, என்னடி பண்ணுவேன் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம மல்லி ஒரு ரியாக்ஷன் கொடுக்க, அந்த வேலைக்காரி, வேலைக்காரி மீன்ஸ் ஒரு ஆஃபீஸில் ஹவுஸ் பாயின்னு சொல்கிறதா, ஆஃபீஸில் ஆஃபீஸ் பாய் மாதிரி ஆஃபீஸ் கேளுங்க, ஏதோ ஒரு வேலை செய்கிறாங்கன்னு வைங்களேன், அவங்க வந்து விடமான்றாங்க. அதுக்கப்புறம் டைமிங்கை கரெக்டாக விஜய் வந்துடுறாங்க. நிறுத்துங்க, என்ன நடக்குதுங்க அப்படின்னு கேட்டால், இந்த பொண்ணு சாப்பாட்டை கொடுக்க சொன்னால் கொடுக்க மாட்டேங்குது, யார் இந்த பொண்ணு அப்படின்னு கேட்குறாங்க. இந்த பொண்ணு யார் அப்படின்னு நம்ம வேலைக்காரி ஏன் கேட்கணும்னு கேட்குறீங்களா? நம்ம ராஜேஸ்வரி திட்டுந்தாங்க. அவனை வச்சு அவன் முன்னாடி இப்படி கேளு, அவன் என்ன சொல்லான்னு எனக்கு சொல்லு அப்படின்றதாங்க இந்த ஐடியா. ஓகேங்களா? உடனே நம்ம விஜய் மல்லியை பக்கம், மல்லி விஜய் பக்கம் ஒரே காதல் கொண்டாட்டம், காதல் பூ மலர்ந்து ஓஹோ அப்படி போதுங்க. இதுக்கு நடுவில் உன்னைதான் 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 கண்டவுடன் கண்டவுடன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடுறாரு நம்ம விஜய். நடுவில் ஆஹா ஆஹா அப்படின்னு வடிவேலோட இதில் நம்ம மல்லியோ விஜய் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கருமத்தை பார்க்கவா நான் இங்கே வந்தேன், காசு வாங்கணும்னு சொல்லிட்டு வேலைக்காரி ஒரு பக்கம் முடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜய் சொல்லிடுறாங்க, இது மல்லி என்னோட வைஃப், என்னோட மனைவின்னு சொல்ல, மல்லிக்கு அப்படியே உச்சந்தால இருந்து உள்ளங்கால் வரைக்கும் குளு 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 குளுன்னு ஐஸ்ல நினைச்ச மாதிரி ஒரு சந்தோஷங்க. இன்னொரு பக்கம் விஜய்க்கு ஒரே ஷை வைக்கும். அந்த வேலைக்காரி என்ன பண்ணுது, பல்ப் ஆயிட்டு சாரி சார் சாரி மேடம் சொல்லிட்டு போறாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன். நம்ம மல்லியோ உங்களுக்காக தான் சமைச்சு கொண்டு வந்தேன், எதுக்கு மல்லியோ உனக்கு இந்த தேவையில்லாத வேலை, இவ்வளோ தூரம் ஏன் கஷ்டப்பட்டு அந்த சொல்லு, நானே வீட்டுக்கு வந்துருப்பில் சொல்லியிருந்தான்னு சொல்ல, எனக்காக நீங்கள் அவ்வளோ பண்ணும்போது நான் உங்களுக்காக இது கூட பண்ணலான்னா எப்படி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக கேரா விஜய் கூப்பிட்டு போயிட்டு சாப்பாடு போடுறாங்க. அவங்க சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு நம்ம விஜய் கச்சக்க பொச்சக்க இதை சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுறாருங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் மல்லி சீரில் வேற என்ன விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயம் நடக்கும்னு எதிர்பார்க்குறீங்களா? ஆமாங்க, அடுத்து நம்ம வேலைக்காரி நேராக நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி கிட்ட சொல்லுவா, ஆமாம் மேடம் அவர் பொண்டாட்டின்னு சொல்லிட்டாரு பொசுக்குன்னு எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. என் பொண்டாட்டி அடி கை வைக்கிறேன், என் பொண்டாட்டி மேலே அடி கை வைக்கிறேன்னு என்னை தூக்கி போட்டு மிச்சிருந்தா நான் என்ன இருப்பேன், என் வேலை போயிருக்கும். உங்கள் பேச்சை கேட்டதுக்கு நடுத்தருவில் போய் நான் பிச்சை எடுத்துருக்கணும். இந்த வயசுல இந்த மாதிரி போய் பிச்சை எடுத்தா எனக்கு பிச்சை போடுவாங்களா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி நம்ம வேலைக்காரி ரியாக்ஷன் இருக்க, நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரியும் எங்கள் நிலமை புரியாமல் இவ வேற உயிரை வாங்குறாளே, இதான் அந்த எலும்பு துண்டை எடுத்துன்னு போகணும், நாலு காசு அள்ளி வீசிடுவாங்க. இதுக்கப்புறம் நம்ம விஜய் மல்லியை எப்படியும் பிரிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்து மல்லியை போட்டு தள்ளலாம், அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் தீவிரமான ஒரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயத்துக்குள்ள இறங்க போகிறாங்க. இது எப்படி போக போகிறாங்க, என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவல்களையும் அடுத்தடுத்த வீடியோ நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். தப்பாக பண்ணாதீங்க, சரியாக பண்ணுங்கள். சரியாக பண்ணுறதை சரி சரியாக பண்ணுங்கள். இப்படி பண்ணிகிட்டே இருக்க சொல்ல எனக்கு ரொம்ப மூச்சு வாங்குறதுனால வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். Thank you so much. இவ்வாறு தங்களிடம் உரையாடி கொண்டிருப்பது this is your Arul. Welcome back next time my channel. Tata, see you, bye.